தனுசு ராசி பூராடம் மாசி மாத பலன்கள். மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களை வெற்றி நடை போட வைப்பார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சூரியனும் எடுத்த வேலைகளையெல்லாம் முடித்திடக்கூடிய சக்தியை வழங்குவார். தடைப்பட்ட வேலை எளிதாக நடக்கும். புதிய முயற்சி சாதகமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீர். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருட்கள் ஏதேனும் இருந்தால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஆண்டாள் ரங்கமன்னரை வழிபட நன்மை உண்டாகும்.